அண்ணா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமாக இரண்டு மூன்று பிரச்சனைகளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் தினமும் கூட. நம்முடைய பிள்ளைங்க மூன்றாவது மொழி படிக்கணுமா வேண்டாமா, படிக்க வேண்டும் என்றால் எந்த மொழி படிக்கணும், அது கட்டாய மொழியா, இதையெல்லாம் நாம அரசியல் கட்சிகள் எல்லாம் பேசுகிறோம். பாரதிய ஜனதா கட்சி ஆண்டவன் கொடுத்த ஒரு சந்தர்ப்பமாக அதை பார்க்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஐம்பத்தாறு லட்சத்தை தாண்டிருச்சு. அரசு பள்ளி ஐம்பத்தி இரண்டு லட்சத்தில் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது சிபிஎஸ்இ பள்ளிகள் இரண்டாயிரத்தி ஆறு, அப்போ பார்த்தீங்கன்னா இருநூறு பள்ளிகளுக்கு குறைவாக இருந்த சிபிஎஸ்இ இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி பத்து பள்ளிகளை தாண்டி இருக்கு. ஸோ சிபிஎஸ்இ பள்ளிகள் ஒரு ஒரு ஆண்டும் கூட தமிழகத்திலே பெரும் வளர்ச்சி. நிறைய பேர் சிபிஎஸ்இ ஸ்கூல் வேணும்னு கேட்குறாங்க. ஐபியாக இருக்கட்டும், ஐசிஎஸ்சியாக இருக்கட்டும், இதுவும் கூட ஒரு பெரிய வளர்ச்சியை பார்க்குது. அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுடைய வளர்ச்சியை விட தனியார் பள்ளிகளுடைய வளர்ச்சியும் தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் அதிகமாக இருக்கு. இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி கம்பீரமாக ஆணித்தரமாக சொல்லுகின்றோம், தமிழகத்தில் மூன்று மொழிகளை குழந்தைக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா புதிய கல்விக் கொள்கையில சொல்லியிருப்பதை போல படிக்கணும். நம்முடைய பாடமொழி தமிழ் மொழியில் இருக்கணும், ஆங்கில மொழி இருக்கணும். ஒரு விருப்ப மொழியாக ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் விருப்ப மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியில் இருக்கணும். அது நம்முடைய திராவிட மொழியாக இருந்து இருக்கக்கூடிய மலையாளமோ கன்னடமோ தெலுங்கு இந்த மாதிரி இருந்தாலும் சந்தோஷம். ஹிந்தி, சமஸ்கிருதம் ஏதாவது ஒரு மொழி விருப்ப மொழியாக மக்கள் எடுத்து படிக்கணும். ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து சொல்றாங்க. ஏகமனதாக எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி நாம் ஒரு பக்கம் நிற்கிறோம். இதை தான் ஒரு வார காலமா பார்க்குறீங்க. நாம ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் நடத்தக்கூடிய பள்ளிகளையும் நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிறைய பள்ளிகள் நடத்துறாங்க, ஹிந்தி கட்டாயமா சொல்லி கொடுக்குறாங்க, இது பல ஆழமா பேசுறோம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா விஜய் அவர்கள் என்ன சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க அப்படின்னு நாம பேசணும். இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளி. இன்று காலை என்னுடைய முகநூலில் பதிவு செஞ்சிருந்தேன். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க. Blue Star School Velachery, Blue Star School Velachery chairman யாருன்னா தொல் திருமாவளவன். அந்த பள்ளியினுடைய சேர்மனே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த பள்ளியிலும் கட்டாய மொழியாக மூன்றாவது மொழியாக ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. அதனால பட் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, குழந்தைகளுக்கு அட்மிஷன் போடுறாங்க, சேர்மனா இருக்கிறாங்க, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா இதே தலைவர்கள் மேடையில் மைக் எடுத்து பத்திரிகை நண்பர்கள் முன்பு பேசும்போது வேறொரு வாக்கியத்தை பேசுறாங்க. இல்ல இல்ல ரெண்டு மொழி தான் படிக்கணும், மூன்று மொழி படிக்கக்கூடாது. அதனால்தான் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக கடந்த ஒரு வார காலமாக அரசியல் கட்சி தலைவர்கள் போட்டக்கூடிய இரட்டை வேடத்தை தோலுரித்து பத்திரிகை மூலமாக தமிழக மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம். இது ஒரு பக்கம் ஐயா. இரண்டாவது, தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள், உதயநிதி அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதுல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய மகன் எங்க படிக்கிறாரு நம்ம சொன்னோம், பிரெஞ்சு படிக்கிறாங்க. ஆனா அரசு பள்ளியில குழந்தைகளை கட்டாயப்படுத்தி இரண்டு மொழி படிக்க வைக்கிறீங்க, தரம் குறைந்து கொண்டிருக்கிறது, ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? நம்ம இந்திய திணிக்கவே இல்லையா மூன்றாவது மொழின்னு சொன்னா அவங்க தரம் இல்லாம வரம்பு மீறி பேசுறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவங்ககிட்ட பத்திரிகை நண்பர்கள் கேட்கறீங்க இன்னைக்கு காலையில, ஐயா அரசு பள்ளியில் ரெண்டு மொழி, தனியார் பள்ளியில மூன்று மொழி, அதுவும் தமிழக அரசு அப்ரூவல் கொடுத்து நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன் தமிழக அரசு கண்ட்ரோல்ல இருக்கு. இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன்லயே நீங்க தமிழை கட்டாயமா வைக்கலையே, அதுலயே தமிழும் இருக்கு, ஹிந்தி இருக்கு, பிரெஞ்சு இருக்கு. இதெல்லாம் சுட்டி காட்டும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில சாப்பாடு போடுறோம்ல, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில யூனிஃபார்ம் கொடுக்குறோம்ல, நாங்க தான் அரசு பள்ளியில ஓசியில ஷூ கொடுக்குறோம்ல. ஆனால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அது உங்க அப்பா வீட்டு பணத்துல இருந்தா கொடுக்குறீங்க? மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரியில அந்த வரி பணத்துல நீங்க சீருடையும் மத்தியான உணவும் கொடுக்குறீங்க. உங்க குடும்பத்துல இருந்து கொடுக்குறீங்களா? இல்ல உங்க அப்பா தாத்தா பணத்தை கொடுக்குறீங்களா? அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில ஏதோ ஓசியில கொடுக்கிற இலவசத்துல கொடுக்குறேன்னு கருத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, Annamalai தரமான தரமா பேசணும், தரம் இல்லாதவருங்கிறார். இன்னைக்கு யாரு தரமானவர் நம்ம பேசுவோங்க ஐயா. இங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுற சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன். இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்களை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையார் காலுக்குள் ஊர்ந்து சென்றிருப்பார். இவர் எடப்பாடி அண்ணன் பத்தி கொடுக்கிற சர்டிபிகேட். எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார், அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார், சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார். இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில பல பொன்மொழியில இது ஒன்று. இரண்டாயிரத்தி பதினாறுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன். இதுல பாருங்க, மதிப்புக்கு மீறிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க, அது பக்கத்துல ஒரு சினிமா நடிகை இருக்கிறாங்க. அதை தன்னுடைய முகநூல் பதிவுல இரண்டாயிரத்தி பதினாறுல போட்டு மக்கள் நேசிக்கக்கூடிய புரட்சி தலைவியை கொச்சைப்படுத்தினார். அன்புமணி ராமதாஸ் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார். இதெல்லாம் அவர் சொன்ன பொன்மொழிகள்ல சில. இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்லுவேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் பிரச்சாரத்துல அருண் ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜையும் கொன்றவர் மோடி, நாங்க ஒண்ணும் உங்க அப்பா வீட்டை காசை கேட்கல. இது யார்? நிர்மலா சீதாராமன் அவங்கள பார்த்து சொன்னது. கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பாங்க. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தரத்துக்கும் நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கு இருக்கிற தூரம் தான். தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின். தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கார். நாங்கள் கேட்பது அடிப்படையில ஆதாரத்தோடு கேள்வி கேட்கிறோம். நீங்கள் பள்ளி நடத்துறீங்க, தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் எண்ணிக்கை அதிகமாகுது.
அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில மட்டும் நீங்க கட்டாயப்படுத்தி இருமொழி தான் படிக்கணும்னு ஏன் சொல்றீங்க? நீங்க சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு பர்மிஷன் நீங்க கொடுக்குறீங்க. இருநூறு ஸ்கூலுக்கு கீழ இருந்து ரெண்டாயிரத்தி பத்து ஸ்கூல் எப்படி ஆச்சு? நீங்க state board matriculation English medium ஸ்கூலுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க. அங்கெல்லாம் மூன்று மொழிக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் மட்டும் எதற்காக இரண்டு மொழி படிக்கணும்? உதயநிதி ஸ்டாலின் சென்னை மேடையில பொய் சொல்றார். மத்திய அரசு நாங்க பணம் கேட்டா ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் பணம் கொடுன்னு கேட்டா ஹிந்தியை திணிக்கிறாங்க. இது அரசியல் பிரமா அரசியல் பிரமாணத்தின் மீது சத்தியம் செய்து, அரசியல் சட்டத்தின் மீது சத்தியம் செய்து பதவி பிரமாணம் எடுத்த உதயநிதி ஸ்டாலின் மேடையில பொய் சொல்றாரு, மத்திய அரசு இந்திய திணிக்கிறாங்க. அதனால்தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு நேரடியா சவால் விடுறோம். நான் ஏற்கனவே நேத்தே சொன்னேன் கரூர்ல, தரம் இல்லாம பேசுனீங்கன்னா தரம் இல்லாம தான் உங்களுக்கு பதில் வரும். பிரதமருக்கு மரியாதை கொடுத்தால் அண்ணாமலையினுடைய வாயிலிருந்து மரியாதையான சொற்கள் வரும். பிரதமருக்கோ நிதித்துறை அமைச்சருக்கோ மரியாதை கொடுக்காம பேசுனீங்கன்னா உங்களைய உங்க பாணியில பேச எங்களுக்கும் தெரியும். நேத்து நாங்க ஆரம்பிச்சிருக்கிறது ட்ரெய்லர் தான், இது முதல் பாதி. இரண்டாவது, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நேத்து ஒரு இடத்துல கோலம் போடுறாங்க திருவள்ளூர்ல. அதை முதலமைச்சர் அவரு ட்வீட் போடுறார், மக்கள் எல்லாம் பாருங்க கோலம் போடுறாங்க. அதன் பிறகு இன்னொரு தனியார் தொலைக்காட்சி அதை போய் படம் பிடிச்சு அங்க கேட்கிறாங்க, அன்னை கோலம் யாரு போட்டா, அன்னை கோலம் யாரு போட்டாங்கன்னே தெரியாது, திமுக காரன் வந்து போட்டான், அண்ணா இந்த மாதிரி கோலம் போட்டிருக்கீங்களா, நான் அந்த வார்த்தையை எழுதலீங்க, அவங்க தான் எழுதுனாங்க. அதனால பொய்யான ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி ஆளும் கட்சியினுடைய ஊடகத்துக்கிட்ட சொல்லி அதை படம் பிடித்து அதை முதலமைச்சர் தன்னுடைய முகநூல் பதிவுல போடுறாருன்னா முதலமைச்சர் அவர் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொய்யை துணையாக கொண்டு அணுக வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனா அதை இன்னொரு தனியார் தொலைக்காட்சி அதை போய் உடைச்சு படம் பிடிச்சு உண்மை நிலையை மக்களுக்கு காட்டிட்டான். இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்துல மூன்று மொழி கொள்கைக்கு மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தி இல்லாம ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு பிரதமர் சொன்னதற்கு சிறப்பான வரவேற்பு பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திலிருந்து நகரம் வரைக்கும் இருக்கு. ஆனால் வருகின்ற காலத்துல நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி தொண்ணூறு நாட்கள் மக்களை சந்தித்து கையெழுத்து இயக்கம் நடத்தி அதை மாண்புமிகு ஜனாதிபதி அவங்ககிட்ட கொண்டு போறோம். அன்னைக்கு தெரியும் தமிழகத்துல எத்தனை மக்களுக்கு விருப்ப பாடமாக மூன்றாவது மொழியில எந்த மொழி வேண்டும் என்பது நமக்கு தெரியும்.